புலவர் கு. ரவீந்திரன் எழுதிய vellipallaku பகுதி 1.
திருவரங்கம் பாரில் எங்கும் இல்லா பெருமை கொண்டிருக்கிறது. பல நாட்டு அறிஞர்களும் திருவரங்கம் வந்திருந்தனர். சோழ மன்னன் உலகில் பெருமை பெற்றான் என்று எல்லோரும் கூறிக்கொண்டார்கள். இவ்வாறு உலகமே வியக்கும் வண்ணம் திருவரங்கநாதனின் கலை மண்டபத்தில் கம்பரின் ராமாயணம் அரங்கேற்றம் முடிந்திருந்தது. அரங்கேற்றம் முடிந்ததும் kambar பல்லக்கில் அமர்த்தப்பட்டார். சோழ நாட்டு மன்னனின் பரிவாரங்கள் புடைசூழ kambar ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். சோழன் குலோத்துங்கன் தன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் சேனை தளபதிகள் சூழ அரண்மனை நோக்கி புறப்பட்டான். செல்லும் இடமெல்லாம் கவியரசு கம்பனை பெற்ற சோழ மன்னன் வாழ்க என்னும் வாழ்த்தொலி விண்ணையும் அதிரச் செய்து கொண்டிருந்தது. kambar செல்லும் இடமெல்லாம் பாராட்டுக் கூட்டங்கள். இப்படி ஒரு கவிஞன் கிடைத்ததால் சோழ நாடு பெருமை கொண்டிருக்கிறது என்று சோழன் தேர்மேல் அமர்ந்து கொண்டு பெருமினான். அரசன் பரிவாரங்கள் முன்னே செல்ல கம்பன் பல்லக்கு பின்னே சென்று கொண்டிருந்தது. சாகாத காவியம் படைத்த கம்பனை இனி என்று காண்போம் என்ற கவலையோடு மரங்களும் செடிகளும் கையசைத்து நின்றன. குயில்களும் மயில்களும் தத்தம் செயலிழந்து சென்றன. இக்கம்பனை பெற்றதால் நாங்கள் கவியின்பம் பெற்றோம் என்பார் சிலர். கவிச்சக்கரவர்த்தி போகிறார் என அங்கலாய்த்துக் கொண்டனர் சிலர். கம்பனால் தமிழ்நாடு கல்வியீர் சிறந்தது என்பார் சிலர். இக்கம்பரே நம் புவி அரசினும் மேலானவர் என போற்றினர் சிலர். இப்படியெல்லாம் கம்பரின் பல்லக்கு சென்று கொண்டிருக்க மக்கள் பேசிக்கொண்டனர். கம்பரின் பெருமையால் சோழ மன்னன் தேர்மேல் சிங்க ஏராய் சிரித்து மகிழ்ந்து சென்று கொண்டிருந்தான். மக்களின் பாராட்டு மழையில் நனைந்து கொண்டிருந்த புவியரசரும் கவியரசரும் திருவரங்கத்தை விட்டு காவிரியாறு அலைக்கரங்களால் கை காட்ட புகார் நகர் வந்தனர். புகார் நகரம் புலர்காலை பொழுதின் புன்முகத்தை காட்டியது. திருவரங்கம் திருவிழா நடந்து முடிந்த இடம்போல் பொலிவிழந்து கிடந்தது. கவிச்சக்கரவர்த்தி புகார் நகர் வந்தார். கவியரசை பார்க்க நகரமே திரண்டு வந்து கொண்டிருந்தது. இயற்கையின் கொடைவிரித்த புகார் மாந்தளிர் தோரணங்களாலும் மா, பலா, வாழை, கமுகு குலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. கூந்தற்பனை பூக்களும் சளம்பனை ஓலைகளும் பசுமைக்கு பசுமை விரித்து வந்தாரை மகிழ செய்திருந்தது. மங்கையர்தம் கைவண்ணம் பல வண்ண கோலங்களாய் மண்ணை மகிழ செய்து கொண்டிருந்தன. கவிச்சக்கரவர்த்தி kambar பல்லக்கில் அமர்ந்து புகார் நகர காட்சிகளைக் கண்டு மகிழ்ந்தார். தாம் இயற்றிய கோசல நாடு போல் புகார் நகரம் இருப்பதாய் உணர்ந்தார். கம்பரின் வருகைக்காக பேதையர்கள் பலரும் மலர் தூவி வரவேற்றனர். பெதும்பையர் பலரும் கும்பகுடம் ஏந்தி வந்தனர். மங்கையர் பலரும் முளைப்பாலிகை ஏந்தி நின்றனர். மடந்தையர் பலரும் கோலாட்டம் பாடி பரவினர். அறிவையர் குழுமி நடனம் ஆடினர். தெரிவையர் பலரும் வாழ்த்து பாடினர்.
பேரிளம் பெண்கள் கும்மியடித்து பாடி கம்பனை மகிழ செய்தனர். காளையர் பலரும் நகர் முழுவதும் அழகு செய்தனர். குமர பருவத்தோர்கள் கண்ணிமைக்காது கம்பனை காண களிநடம் செய்தனர். மாலையோடு வரவேற்பார் பலர், விலையுயர்ந்த ஆபரணங்களோடு வரவேற்றார் சிலர், போர்வையிட்டு மகிழ்வோர் பலர், வாழ்த்து பாடி வரவேற்று நிற்பார் சிலர். கம்பருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு செய்து கொண்டிருந்தனர் மக்கள். அறிஞர் பெருமக்கள் பாட்டரங்கங்களில் ஏறி பாவிசைத்தார்கள். பட்டி மண்டபங்களில் விவாதம் செய்தனர். வழக்காடு மன்றங்கள் வாழ்த்திசைத்துக் கொண்டிருந்தன. சொல்லரங்கங்களும் நடன நாட்டிய இசைகளும் நகர் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இக்காட்சிகளையெல்லாம் கண்டுகளித்த kambar இறைவன் தமக்கு தந்த வரமாகவே நினைத்தார். சடையனால் கிடைத்த பெருமை இது என உள்ளத்தில் பூரித்தார். சோழ மன்னன் தந்த கொடையென முகத்தால் மகிழ்ந்தார். புகார் நகர மக்கள் கம்பராமாயணம் சோழனுக்கு கிடைத்த பெரும் புதையலாக நினைத்து மகிழ்ந்தனர். மன்னரோ தமிழுக்கு அழியாத காவியம் தந்தார், கவி சக்கரவர்த்தி என பெருமை கொண்டார். மலையருவி கீழிறங்கி வருவது போல் சோழன் தேரும் கவியரசு பல்லக்கும் மக்கள் வெள்ளத்தை கடந்து அரண்மனையை நோக்கி வந்து கொண்டிருந்தன. ராமாயண அரங்கேற்றம் திருவரங்கத்தில் வைப்பதென முடிவானது. அனைவரும் பரிவாரங்களோடு திருவரங்கம் செல்ல தயாராயினர். அரண்மனை இளவரசி அமராவதி பருவ மொட்டாய் முகிழ்த்து கொண்டிருந்த பருவ கன்னியவள். பார்ப்போரை கவர்ந்திழுக்கும் காந்த கண்கள் அவளுக்கே உரியவை. கண்ணிமைகளும் விற்புருவங்களும் கூட அவள் இளமை அழகுக்கு தடம் பதிப்பனவாய் அமைந்திருந்தன. அன்ன நடையழகும் ஒய்யார மயிலழகும் அவள் பருவ இளமைக்கு ஜாலம் காட்டுவதாய் அமைந்திருந்தன. அவள் அரண்மனையில் கம்பரிடம் பாடம் படித்துக் கொண்டிருந்தாள். kambar இப்பொழுது திருவரங்கம் புறப்பட தயாராகிக் கொண்டிருந்தார். அரங்கேற்றம் ஓராண்டுகள் நடக்கும். இக்காலத்தில் அமராவதியின் படிப்பு பாழாகிவிடக்கூடாதே என சிந்தனை செய்தார் மன்னர். அரண்மனை மந்திரியை அழைத்து யோசனை கேட்டார். பருவ மங்கையவள் என்பதாலோ அரண்மனை இளவரசி என்பதாலோ அவளுக்கு அரண்மனைக்கு வந்து பாடம் கற்றுத்தர எவரும் முன்வரவில்லை. மந்திரி கூறினார், மன்னா, நம் kambar மகன் அம்பிகாபதி நல்ல புலவர்தானே? மன்னர் ஆமாம் என்றார். அவனையே நம் அமராவதிக்கு பாடம் கற்றுத்தர செய்யலாமே என்றார். மன்னர் யோசனையில் ஆழ்ந்தார். காமன் கலையழகும் அரும்பு மீசை புன்சிரிப்பும் ஜல்லிக்கட்டு காளையின் திமிலாய் திமிரிய பருவ தோள்களும் அவன் ஒய்யார நடையழகும் வித்தார பல்லழகும் விமலையவள் பருவத்தோடு ஒத்திருப்பதை நினைத்து குழம்பிப் போனான் மன்னன். மந்திரி மன்னனுக்கு ஒரு யோசனை கூறினார்.
ஆசிரியருக்கும் மாணவிக்கும் இடையே ஓர் திரை அமைக்க வேண்டும். திரையின் இருபுறமும் அமர்ந்து கொண்டு கற்றல் கற்பித்தல் நடைபெற வேண்டும். ஆசிரியர் கண் பார்வை இல்லாதவர் எனவும் மாணவி தொழுநோய் உடையாள் எனவும் கூறிக்கொள்ள வேண்டும். ஓராண்டு காலம் இவ்வாறு கற்றல் நடைபெற்றால் தொடர்ந்து தடையில்லா கல்வி கற்கலாமே என மந்திரி கூறினான். மந்திரியின் வார்த்தைகள் மன்னனுக்கு தேனாய் இனித்தன. அமராவதிக்கு ஆசிரியரை அறிமுகம் செய்தனர். அம்பிகாபதிக்கும் அமராவதியை அறிமுகம் செய்தனர். திரையின் முன்னும் பின்னும் கற்றல் கற்பித்தல் தொய்வின்றி நடைபெற ஏற்பாடாயிற்று. மந்திரியின் வார்த்தைகளை கேட்டு மகிழ்ந்தான் மன்னன். அம்பிகாபதியும் அமராவதியும் அமர்வதற்கு தகுதியான இடமும் தேர்வு செய்யப்பட்டது. இருவருக்கும் நடுவில் ஓர் திரை அமைக்குமாறு மன்னன் கூறினான். சிதம்பர ரகசியமாக திரையும் அமைக்கப்பட்டது. மணிமேகலை காப்பியத்தில் ஓர் பளிங்கு மண்டபம் அமைக்கப்பட்டிருந்தது. அப்பளிங்கு மண்டபத்திற்கு உள்ளிருப்போர் வெளியில் இருப்போரை காண்பர், வெளியில் இருப்போர் உள்ளிருப்போரை காணார். வெளியில் இருப்போர் உரையாடலை உள்ளிருப்போர் கேளார். ஆனால் அம்பிகாபதியும் அமராவதியும் அமர்ந்திருக்கும் இடம் திரை மட்டுமே அவர்களை மறைக்கும். அவர்கள் இருவரும் மாறி மாறி முகங்களை பார்க்க முடியாது. ஆனால் பேசவும் உரையாடவும் முடியும். ஏனெனில் அம்பிகாபதி குருடன் என அமராவதிக்கும், அமராவதி தொழுநோய் உடையாள் என அம்பிகாபதிக்கும் கூறப்பட்டிருந்தது. கன்னியவளும் காளையவனும் அழகு திரையின் முன்னும் பின்னுமாய் அமர்ந்திருந்தனர். அம்பிகாபதி ஓர் ஆசிரியருக்கு உரிய அடக்க ஒழுக்கங்களோடு அமர்ந்திருந்தான். அமராவதி அரசிளம் குமரி என்னும் அலங்கார பேரழகும் பருவத் திமிரும் உடையவளாய் அமர்ந்திருந்தாள். அம்பிகாபதி ஆசிரியருக்குரிய தோரணையுடன் பாடங்களை நடத்தினான். அமராவதி மாணவி என்னும் நிலையில் பாடம் படிக்கத் தொடங்கினாள். அம்பிகாபதி செந்தமிழ் சொல்லெடுத்து பைந்தமிழ் பாடல்களை தம் சென்னாவின் தேனூர கற்றுத் தந்தான். அவன் தேமதுர தமிழோசையின் மயங்கினாள் மங்கையவள். தேற்றினான் காளையவன். 10 பாட்டும் 8 தொகையும் பாலிற் படுநெய்யோன் அவள் சிந்தனையுள்ளே ஊறிக் கழித்தன. சித்தர் பாடல்களில் அவள் சித்தம் களிப்புற்றாள். அம்பிகாபதியின் மதிநுட்பத்தை எண்ணி எண்ணி வியப்புற்றாள் அவள். அகமும் புறமும் அழகுற கற்றுணர்ந்தாள். திருக்குறளும் காப்பியமும் தேன் சொட்டும் தீந்தமிழில் தெளிவுற கற்றுத் தேர்ந்தாள். அம்பிகாபதி தமிழ் நூல்களை புரட்டுவதையும் படிப்பதையும் பார்த்து அமராவதி வியப்புற்றாள். ஓர் நாள் பௌர்ணமி நிலா உதய நிலாவாய் வானில் ஒளி வீசத் தொடங்கியிருந்தது. அம்பிகாபதி காலதாமதமாய் அன்று வந்திருந்தான். அமராவதியோ சரியான நேரத்திற்கெல்லாம் வந்து அமர்ந்திருந்தாள். ஆசிரியரை காணாத அவள் வாயிலருகே தன் முகத்தை வெளிக்காட்டியவாறு நின்று கொண்டிருந்தாள். அம்பிகாபதி அழகு வானின் முழுநிலா காட்சியை கண்டுகளித்தவாறு உள்ளே புகுந்தான். வாயிலில் நின்று கொண்டிருந்த கன்னியவள் கன்னம் அவன் மார்பை தொட்டது.
பற்றி அவள் இடையை மார்போடு அணைத்தான் அம்பிகாபதி. அவள் மெய் மறந்தாள். கண்களும் கண்களும் கலந்தன. அதரங்கள் காதலுக்கு அசை போட்டன. பருவ மங்கையவளும் பாலை குமரன் அவனும் தம் கடமைகளை மறந்தனர். காதலில் புரண்டனர். கள்ளத்தனமாய் காதல் அரங்கேறியது.
புலவர் கு. ரவீந்திரன் எழுதிய vellipallaku பகுதி 1
கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
பகுதி 2.
கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.